Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் கண்மணி கவியரசன் பேசுகிறேன் காய்ஸ். இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம், சொரக்காய் கிரேவி. இதை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் டிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சுரக்காய் கூட்டு எப்படி ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் பண்ணலான்ட்டு இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு கடாயில் 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா சூடானதுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகம் நல்லா பொரியட்டும். இது கூடவே கருவேப்பிலை இலைகளை நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 7 பல் அளவுக்கு பூண்டு எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கட்டும். கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இது கூடவே 4 தக்காளி எடுத்து நான் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியை கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே தக்காளி வதங்கிடும். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கி எண்ணெய் திரண்டு வந்துருச்சு. இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ரொம்பவே சூப்பராக தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த சுரக்காயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி சுரக்காயை மேலே தோல் சீவிட்டு இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க எல்லா சுரக்காய்களையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த சுரக்காயில் இருக்க தண்ணி ஃபுல்லாக இறங்கட்டும். அதுக்கு ஒரு 3 மினிட்ஸ் டைம் எடுக்கும். இறங்கினதுக்கப்புறம் நம்ம குழம்பு மசாலா பொடி வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் கொட்டிட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுரக்காயிலிருந்து தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆன வாட்டி இதை ஆட் பண்ணணும். இப்போது மசாலாக்களை மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு 2 மினிட்ஸ் வந்து அந்த மசாலாவோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் 1/2 லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு காய் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் வந்து ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் 10 நிமிஷத்தில் வந்து சூப்பரான சுரக்காய் வந்து நல்லாவே வெந்திருந்தது.
நடுவில் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூடவே வேர்க்கடலையை நான் வறுத்து அரைச்சி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பவுடராக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நான் 50 கிராம் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். வேர்க்கடலையை கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வேர்க்கடலையை கொட்டி நீங்கள் சுரக்காய் செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், சுரக்காய் கிரேவி வந்து ரொம்பவே ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு இறக்கிடலாம். ஃபைனலி சூப்பரான சுரக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கும் தோசைக்கு சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.